மேஷ ராசி நேயர்களே, அக்டோபர் மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதனைகள் நிறைந்த மாதமாக இருக்கப் போகிறது. உங்களுக்கு வரப்போகும் சோதனைகளை சாதனைகளாக்கி வெற்றி பெறப்போகிறீர்கள். அக்டோபர் மாதத்தில் நவக்கிரகங்களின் சஞ்சாரத்தினால் கிடைக்கப் போகும் பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் ரிஷப ராசியில் உள்ள செவ்வாய் மிதுன ராசிக்கு செல்கிறார். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஜென்ம ராகு ஏழாம் வீட்டில் கேது உள்ளது. சூரியன் பாதி நாட்கள் கன்னி ராசியிலும் பின்னர் துலா ராசியிலும் பயணம் செய்வார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் கிரகங்கள் இந்த மாதம் இடப்பெயர்ச்சி அடைகின்றன. மேஷ ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதம். ராசியில் ராகு, இரண்டாம் வீட்டில் செவ்வாய் 9ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு செல்கின்றனர். ஆறாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் பயணம் செய்கின்றனர். ஏழாம் வீட்டில் கேது பகவான் இருக்க 18ஆம் தேதி அன்று சூரியன் இடப்பெயர்ச்சியாகி ஏழாம் வீட்டிற்கு செல்கின்றார். சுக்கிரனும் 19ஆம் தேதி ஏழாம் வீட்டிற்கு சென்று சூரியனுடன் கூடவே பயணம் செய்கிறார். 10ஆம் வீட்டில் சனி, 12ஆம் வீட்டில் குரு பகவான் பயணம் செய்கிறார். மாத துவக்கத்தில் அஷ்டமத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். சந்திராஷ்டமத்துடன் தொடங்குகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதி சனி பகவான் 10ஆம் வீட்டில் பயணம் செய்வதால் புது வேலை கிடைக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். சுக்கிரன் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண முயற்சிகளில் சற்று சுணக்கமாகவே இருக்கும். காதலிப்பவர்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகும். செவ்வாய் இடைப்பெயர்ச்சியால் மனோதைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களின் உதவி கிடைக்கும். கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகள் இந்த மாதம் முடிவுக்கு வரும். பயணங்களால் நன்மை உண்டாகும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆறாம் வீட்டில் புதன் உச்சம் பெற்று பயணம் செய்வதால் பங்கு சந்தை முதலீட்டுகளில் லாபத்தை தரும். ஆறாம் வீட்டில் 3 கிரகங்கள் உள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாத பிற்பகுதியில் சூரியன் சுக்கிரன் இணைந்து கேதுவுடன் பயணம் செய்வதால் திடீர் உடல் நல பாதிப்பை ஏற்படுத்தும். நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வந்து போகும். சுப செலவுகள் அதிகரிக்கும். இல்லத்தரசிகள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். 18ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு வந்து கேதுவுடன் இணைகிறார். மாத முற்பகுதியில் நிதானம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து செல்லும். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவுகள் கையை மீறி செல்வது கலக்கத்தை தரும். மாணவர்களுக்கு புத ஆதித்ய யோகம் கைகூடி வரப்போகிறது.
மாத பிற்பகுதியில் ஆட்சி பெற்ற சுக்கிரனால் வெற்றிகள் தேடி வரும். திருமண சுபகாரியம் தொடர்பாக நல்ல செய்தி கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். ராகு பகவான் பிரம்மாண்ட வெற்றியை தருவார். சந்திராஷ்டம நாட்களில் மன அமைதி முக்கியம். இந்த மாதம் காளியை வழிபட பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன்.